அனைவருக்கும் வணக்கம். இபி வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் அமைச்சு கொடுக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கு மூணு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையம், அதற்கு அருகாமையில் உள்ள லட்சுமியூர் கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஏக்கருக்கும் குறைவான உள்ள விவசாயத்தில் முழுவதுமே எலுமிச்சை அளவில் பயிரிடணும் தான் வாடிக்கையாளர் விருப்பமாக இருந்தது. அதற்கு ஏற்றாற்போல் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக ஏ டு செட் எங்கள் சைட்லேருந்தே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு அடி சிவில் போக ஏழு அடி உயரம் கொண்ட ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணுறோம். வாரி பிராண்டோட நானூற்றி அஞ்சு வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் எட்டு பேனலை அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். மோட்டார் டெக்னாலஜி பார்த்திங்கன்னா எங்களுடைய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி கொண்ட ஃபோர் மோட்டார்ஸ் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக எங்களுடைய கண்ட்ரோலரில் மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. மோட்டரை மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. அது போக லைட்டிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் இது எல்லாமே ஃபுல் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி எங்களுடைய இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கை நம்ம கவனிக்கலாம்.
அண்ணா, இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பித்து எப்போண்ணே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்க ஆரம்பி பண்ணி கொடுத்தாங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன தான் சொன்னது.
ஓகே.
ரெண்டு நாளைக்குனா மறுநாளே வந்துட்டாங்க.
சரி சரி.
வந்து மாட்டி விட்டாங்க.
ம்.
மாட்டி நல்லா வேலை பார்த்து தண்ணி அடிக்க விட்டாங்க.
ஆ சரி.
நல்லா வேலை பார்த்துருக்காங்க.
தண்ணி அவுட்புட் எப்படிண்ணே இருக்குது?
அவுட்புட்டு நல்லா இருக்குது.
ஆ, எத்தனை இன்ச்சு டெலிவரி நம்மளுக்கு?
நமக்கு வந்து டெலிவரி வந்து ஐநூறு.
சரி சரி.
ஐநூறு ஐநூறு டெலிவரி.
ஆ, ஐநூறு அடி.
ஐநூறு அடி.
ம், மூணு ஹெச்பி.
மூணு ஹெச்பி நல்லா பண்ணியிருக்காங்க.
இந்த இடத்துல மொத்தம் ஒரு ஐநூற்றி ஐம்பது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஐநூறு அடிக்கு மோட்டர் இறக்கி மூணு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இதே போல் உங்களோட விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் அமைத்திட வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.